Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மஸ்கட்டிலிருந்து Kanmalai Joseph. கடந்த வாரத்திலே மஸ்கட் தேசத்திற்கு வந்தேன். கிருபையாக கடந்த வாரம் முழுவதிலும் கர்த்தர் ஊழியங்களே பெரிய காரியங்களை செய்தார். நேற்று தினத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சலாலாவில் விசேஷமாக நேற்று மாலை மதியம் 2 ஆராதனைகளை கர்த்தருடைய செய்தியை கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். இரவிலே எல்லா காரியங்களையும் ஒழுங்கு செய்துவிட்டு நித்திரை செய்துவிட்டு இந்த காலையிலே அதிகாலையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய அருமையான அன்பு சகோதரர் பிரதர் ஜோசப் அவர்கள் நாகர்கோவிலிருந்து, ஆமென், அவங்க வந்து காலையில் அவங்க வாகனத்தில் என்னை அழைத்து கொண்டு வந்து சலாலாவிலே வாதி தர்பாத், எஸ், சலாலாவிலே வாதி தர்பாத் என்கிற அந்த அருமையான இயற்கை காட்சியில் நிறைந்த இடத்தை எனக்கு காண்பிக்கும்படியாக வாகனத்தில் என்னை அழைத்து வந்தார்கள். காலையுடைய வீட்டுக்கு நான் கடந்து போனேன். எனக்கு உணவு கொடுத்து நன்றாக பராமரித்து சொந்த வாகனத்திலே அடியானை ஊழியக்காரனை சுவிசேஷகனை அழைத்து வந்ததிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பிரதரை இந்த பட்டணத்திலே சந்தித்ததிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில் இந்த இடங்களை எல்லாம் பார்க்கும்படியாக என்னை அழைத்து வந்தார்கள். இன்னும் சில இடங்களை பார்ப்பதற்காக இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று மாலையிலே கூட்டங்கள் உண்டு. இன்னும் 2 வாரங்கள் இந்த பட்டணத்திலே ஊழியங்கள் உண்டு. இந்த இடம் வந்து மஸ்கட்ல சலாலா வாதி தர்பாத் என்கிற ஒரு இடம். என்ன கன்னியாகுமரி பேச்சிப்பாறை டேம்ல நின்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஒரு அருமையான இடம், அருமையான பிளேஸ். நிறைய மக்கள் வந்து இந்த இயற்கையான காட்சிகளை பார்த்துட்டு போறாங்க. எனக்கும் இந்த இடங்களை பார்ப்பதிலே